யூரின் எல்லோவா போகுது, இதை எப்படி சரி பண்றது? ஆக்சுவலா நாம சொல்ற மாதிரி தண்ணி குடிச்சா யூரின் எல்லோவா போகாது. என்ன சொன்னோம்? ஃபில்டர் பண்ணாதீங்க, வாட்டர் பாட்டில் வாங்காதீங்க சொன்னோமா இல்லையா? அந்த மாதிரிலாம் குடிச்சிங்கன்னா போகாது. அளவுக்கு அதிகமாக தண்ணி குடிச்சா இல்லை அளவு கம்மி தண்ணியை குடிச்சா எல்லோவா போகுமா? என்ன, தண்ணி கம்மியாக குடிச்சிருப்பீங்க, அப்போ என்ன அர்த்தம்? தாகம் எடுக்கும்போது குடிக்கலன்னு அர்த்தம். பாருங்க, ஏற்கனவே சொல்லியாச்சு, தாகம் எடுக்கும் பொழுது மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஆசை தீர வாய் வச்சு நல்லா உறிஞ்சு குடிக்கும் பொழுது கண்டிப்பாக யூரின் வந்து எல்லோவோ போகாது. அப்படி என்னைக்காவது ஒரு நாள் எல்லோவா போனால் அதை ஒன்றும் ரெக்கார்டு பண்ணிக்காதீங்க, எனது யூரின் எல்லோவா போகுது, இன்னைக்கு போச்சு நாளைக்கு வெள்ளையா போயிடும். ரெகுலராக எல்லையோ எல்லோவா போனால் வேணா யோசிங்க, ஏதோ சம்திங் ராங்குன்னு யோசிச்சு. ஆக்சுவலாக அப்படி போகக்கூடாது. இங்கே பாருங்க, யூரின் எல்லோவா போனால் என்ன அர்த்தம்னா பத்து லிட்டரு போக வேண்டிய யூரின் ஒரு மூணு லிட்டரு போகுது. அதாவது பத்து லிட்டரு வழியா அனுப்ப வேண்டிய அந்த குப்பைகளை தண்ணி யூரின் நீங்க தண்ணி கம்மியா குடிச்சனால ரெண்டு லிட்டர்ல போகுது. அப்போ நிறைய மஞ்சள் ஆயிடுச்சு. உதாரணத்துக்கு ஒரு பஸ் ஏறுறீங்க, வழக்கமா ஒரு பஸ் ஏறுறீங்க, அஞ்சு மணி நேரம் பஸ் போகுது, தாகம் எடுக்குது, நீங்க தண்ணி குடிக்கல, பஸ் நிக்கல, தண்ணி குடிக்கல, அஞ்சு மணி நேரம் தண்ணி குடிக்காமே போயிட்டீங்க, யூரின் போய் பாருங்க மஞ்சளா போகும். ஏன்? ஆக்சுவலா வீட்டில் இருந்திருந்தா நீங்க அந்த அந்த அஞ்சு மணி நேரத்துல ரெண்டு பாட்டில் குடிச்சிருப்பீங்களா? ரெண்டு முறை யூரின் போயிருப்பீங்களா? அப்ப நாலு முறை போக வேண்டிய யூரினை ஒரு முறையே போகும் பொழுது அந்த மொத்த கழிவுகளும் அந்த யூரின்ல வந்துட்டனால அது மஞ்சளா இருக்கு. மஞ்சள் யூரின்னா நோய் இல்லை, அதிக கழிவுகள் கொஞ்சம் தண்ணியில போகுது. அப்ப தண்ணி கொஞ்சம் அதிகமா குடிக்கணும், கொஞ்சம் கம்மியா குடிக்கிறீங்கன்னு அர்த்தம். இன்னொன்னு, பித்தம் உள்ள பொருளை நிறைய சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம். கழிவுகள் அதிகமா இருக்கு, கழிவுகளை கம்மி பண்ணி தண்ணி அதிகம் பண்ணி தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்கும் பொழுது தண்ணியை ஒழுங்குபடுத்தும் பொழுது மஞ்சளா யூரின் போறது சரி செய்யப்படும். அப்படி மஞ்சளா யூரின் போறதுனால வியாதியெல்லாம் கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது, தெளிவா இருக்கலாம். ஏதோ குப்பை வெளியே அதிகமா போகுது அவ்வளவுதான், ரொம்ப பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. தண்ணி அளவு ஒழுங்கு பண்ணும் பொழுது அந்த மஞ்சள் வந்து வெள்ளையா மாறிவிடும்.